திருவிருத்தத்தில் நாம் இப்பொழுது 72வது பாசுரத்தை பார்ப்போம். இருளுக்கு ஆற்றாத தலைவி இளம்பிறை கண்டு தளிர்ந்து உரைத்தாள். இருளுன்னா தலைவிக்கு கஷ்டம், பக்கத்துல தலைவன் இல்லாததுனால ஏற்கனவே கஷ்டம். அந்த சமயத்துல இளம்பிறை வந்தது, இது இருளை அகற்றிற்று. ஆனால் இவளுடைய வருத்தத்தை மேலும் அதிகரித்தது. இருள் போனா பரவாயில்ல, ஆனா இந்த பிறைச்சந்திரனால இன்னும் பிரிவாற்றாம இன்னும் பெருகிற்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் அவசரத்தை பார்த்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. சூழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்கள் அம்பிள்ளையும் போழ்க துழாய் மலர்கே தாழ்கின்ற நெஞ்சத்து ஒரு தமியாட்டேன் மாமைக்கு இன்று வாழ்கின்றவாறு இதுவோ வந்து தோன்றிற்று வாலியதே. சூழ்கின்ற கங்குல், சூழ்கின்ற ராத்திரி, சூழ்ந்திருக்கிற இரவு பொழுது, சுருங்கா இருள், இன்னும் அந்த இருள் அடர்த்தியா இருக்கு, இந்த இருள் ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு, சுருங்கவில்லை. சுருங்கா இருளின் கருந்திணிம்பை, அதனுடைய கருப்புத்தனம், இருட்டு, இருட்டுனாலே கருப்பு தான். அந்த கருந்திண்மை, அதனுடைய கருமையின் வீரியத்தை, திணிமைன வீரிய, திண்மையன்னு புரிஞ்சுக்கலாம், திண்மையின் வீரியத்தை, அதனுடைய பலத்தை, போழ்கின்ற திங்கள் அம்பிள்ளையும் போழ்க, அதை போழ்கின்ற அந்த இருட்டினுடைய திண்மையை, இருட்டினுடைய வலிமையை அழிக்கின்ற திங்களம்பிள்ளையும் பிறைச்சந்திரனும் போழ்க. அது வந்தது, அது என்னை பிளக்கிறது. இருட்டம் பிளந்தது வேற விஷயம், அதுவும் என்னை பிளக்கிறது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடும். புரியுதா உங்களுக்கு? சூழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்கள் அம்பிள்ளையும் போழ்க, அது என்னை பிளக்கிறது. துழாய் மலர்கே தாழ்கின்ற நெஞ்சத்து ஒரு தமியாட்டியேன். பெருமானுடைய மார்பில் இருக்கும் முடியில் இருக்கும் அந்த துழாய் மலர்க்கே, துளசிக்கும் மலருக்கும் பூக்களுக்கும் தாழ்கின்ற உருகி போகின்ற நெஞ்சத்தை உடைய தமியாட்டியேன். இப்படிப்பட்ட தனிமையாக இருக்கும் என்னுடைய மாமைக்கு இன்று வாழ்கின்றவாறு இதுவோ. மாமைனா என்னுடைய உடல் நிறம். இந்த உடல் நிறத்துக்கு இப்படி ஒரு வாழ்வு, இது என்ன வாழ்வு? என்னது உடல் நிறம் மாற போறது இப்போ? தலைவனை பிரிந்த பிரிவாற்றாமையினால் உடல் நிலம் மாறப்போகிறது. இது என்ன வாழ்வு வந்தது என்னுடைய மாமைக்கு, என்னுடைய உடல் நிறத்துக்குன்னு வருத்தப்படுறார். புரியுதா உங்களுக்கு? துழாய் மலர்கே தாழ்கின்ற நெஞ்சத்து ஒரு தமியாட்டியேன் மாமைக்கு என்ன வாழ்கின்றவாறு இதுவோ. இப்படியேதான் இந்த மாமை போகுமோ, இப்படித்தான் இந்த மாமைக்கு வாழ்வோ அப்படின்னு சொல்றார். வந்து தோன்றிற்று வாலியதே, வாலியதே வந்து தோன்றிற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? இருள் வலியது, ஆனா அந்த பிறைச்சந்திரன் வாலியது, அதை விட பலசாலியானது இந்த பிறைச்சந்திரன் வந்து தோன்றிற்று அப்படின்னு சொல்றார். புரியுதா உங்களுக்கு? இந்த போழ்கன்னா போழ்கின்ற திங்கள் அம்பிள்ளையும் போழ்க. இந்த பிறைச்சந்திரன் இரட்டை பிளந்தது, அன்னையும் அதுவும் என்னை பிளந்தது. அப்படி இருக்கிற நிலைமையில துழாய் மலர்க்கே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். சந்து பிடிக்கலாமா? சூழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்கள் அம்பிள்ளையும் போழ்க. துழாய் மலர்கே தாழ்கின்ற நெஞ்சத்து ஒரு தமியாட்டியேன் மாமைக்கு இன்னு வாழ்கின்ற வாதி இதுவோ. வந்து தோன்றிற்று வாலியதே. வலியது வாலியதுன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.